Hi friends, Chennai v Cooking & Vlogsக்கு வணக்கம். இங்கே பாருங்கள், நான் 1/2 லிட்டரு பாலை நல்லா காய்ச்சி வச்சுருக்கேன். இது நல்லா சுண்டை காய்ச்சினோம்னா பால்கோவா ஸ்டைலில் வந்துடும். இங்கே பாருங்கள், காய்ச்சின பால் எடுத்து ஒரு 2 கரண்டி நான் ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கிறேங்க. இங்கே பாருங்கள், 2 கரண்டி அது போதும். இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, சர்க்கரையும் குலாப் ஜாமுன் மிக்சட் பவுடரையும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் எடுத்து நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். கூட ஒரு 100 கிராம் சர்க்கரை எடுத்து நான் கலந்து ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், இதை வந்து நல்லா அடிச்சுக்கலாம். நம்ம விக்ஸை வச்சு நல்லா அடித்தோம்னா நல்லா அந்த கட்டி இல்லாமல் அழகாக வந்துடும். இப்போ பாருங்கள், இதை அடித்ததை எடுத்து நம்ம அந்த பாலில் ஊற்றி அடிப்பிடிக்காமல் கலரிடலாம். பாருங்கள், ஊற்றியாச்சு. இதை வந்து நம்ம அடிப்பிடிக்காமல் கலரிட்டே இருந்தோம்னா அது நல்லா கெட்டியாக வந்துடும். இங்கே பாருங்கள், நம்ம வெறும் பால்கோவா வந்து பாலில் மட்டும் தான் செஞ்சு சாப்பிடுவோம். இந்த பாலில் வந்து நீங்கள் இந்த பவுடரை மிக்ஸ் பண்ணி கலந்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்டியாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது கொஞ்சம் அடி பிடிக்காமல் கலரிட்டே இருக்கணும். அப்போ தான் கொஞ்சம் எல்லாம் சுற்றி சுற்றி ஒட்டும். இருந்தாலும் நம்ம அதை கரெக்ட் பண்ணி கலரிட்டே இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், கிண்ணத்தில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். அதுக்கு மேலே வந்து இந்த பால்கோவா எடுத்து நம்ம 2 கரண்டி போட்டுக்கலாம். நமக்கு பிடிச்ச பருப்பை வந்து அது மேலே தூவி சாப்பிட்டுக்கலாம். ஆனால் வந்து நான் பாதாம் பருப்பு மட்டும்தான் சீவி வச்சுருக்கேன். அது வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூடாக இருக்குது. இப்போ பாதாம் பருப்பு தூவியாச்சு. இப்போ பாருங்கள், அது ஸ்டைலில் இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த பால்கோவா வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மீதி இருக்க குலாப்ஜான் வந்து பவுடர் எடுத்து நான் இந்த மாதிரி நீட்டு குலாப்ஜான் செஞ்சு வச்சுக்கிட்டேன். இதை வந்து நடுவில் ஒரு கத்தியில் நம்ம கீரல் போட்டு அந்த பால்கோவாவை எடுத்து இது உள்ளே வச்சுட்டு நம்ம இது மாதிரி ட்ரையாகவும் சாப்பிடலாம். இல்லைன்னா நம்ம ஜீரா காசி இது மேலே நம்ம ஊற்றியும் சாப்பிடலாம். ரொம்ப நல்லாவே இருக்கும். இது 2 விதமான ஸ்வீட்டு, இப்படியும் சாப்பிட்லாம் அப்படியும் சாப்பிட்லாம். பாருங்கள், இதுக்குள்ளே நம்ம வந்து கத்தியால் கீறிட்டு எல்லா பால்கோவாவையும் எடுத்து நம்ம அதில் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வச்சுட்டு அப்படியே ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி எல்லாத்துலேயும் எடுத்து நம்ம ஒவ்வொன்றா எடுத்து இதை மாதிரி பொறுமையாக எல்லாத்துலேயும் வச்சிடணுங்க. நம்ம இப்படியே சாப்பிட்டாக்கும் ரொம்ப டேஸ்டியாக தான் இருக்கும்.
இங்கே பாருங்கள், இந்த ஜீரா இருக்குது. இந்த ஜீராவை எடுத்து நம்ம இதில் ஃபுல்லாக ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், இதை ஊற்றினாலுமே போதும், அப்படியே ஊறிடும். சாப்பிட்றதுக்கு இன்னும் டேஸ்டியாகவே இருக்குங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், இப்போ வந்து புதுவிதமாக இந்த மாதிரி மண் பானையில் தான் வச்சு கொடுக்குறாங்க.